ஹே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பரோட்டா ஒரே மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சிருச்சா? இன்றைக்கி நம்ம வந்து வீட்டிலேயே எப்படி வந்து கடை டேஸ்ட்டில் உள்ள கொத்து பரோட்டாவை நம்ம செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, எப்பயும் போல தான் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பரோட்டாக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம எப்பயுமே கடையில் வாங்கிக்கிறோம்ல பரோட்டா, அதை வாங்கிக்கோங்க. சால்னா, அப்புறம் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவை சீரகம், சோம்பு, அப்புறம் வீட்டில் அரைக்கிற மசாலா பொடியாக இருந்தாலும் சரி, எந்த மசாலா பொடியாக இருந்தாலும் அது இதெல்லாம் நீங்கள் மிளகு சீரக பொடி இதெல்லாமே எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் போட்டோம்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் உள்ளதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கடாயை நம்ம வந்து காய வச்சுக்கணும். நல்லா வந்து சூடு ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயை நம்ம எடுத்து ஊற்றிக்கணும். நல்லா கல் சூடானதுக்கப்புறம் நம்ம எண்ணெயை ஊற்றுனதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, சீரகம் எடுத்து நம்ம போட்டுக்கணும். போட்டுட்டு அது வந்து நம்ம சூடானதுக்கப்புறம் கருவேப்பிலை கருவேப்பிலையை வந்து ஒரு கொத்து எடுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வெங்காயம் எடுத்துக்கிறோம். வெங்காயம் எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம நறுக்கி வச்சதை குட்டி குட்டியாக அதை வந்து நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து க தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளியை எடுத்துட்டு நம்ம இது நல்லா ஒரு கலர் வரணுங்க, கோல்டன் கலரில் வர்ற வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரி கிண்டிக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளியை எடுத்து போட்டுக்கோங்க. தக்காளி போட்டாச்சா? இப்போ என்ன பண்ணணும்னா, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா லைட்டாக கீறிட்டு, நடுவில் கீறிட்டு அதையும் நீங்கள் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கிண்டிகிட்டே இருங்க. ஹாஃப் ஸ்பீடெலாம் வச்சு நீங்கள் கிண்டலாம், சரிங்களா? இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம நறுக்கி வச்சுருக்கோம்ல குட்டி குட்டியாக, அந்த மாதிரி பரோட்டாவெல்லாம் எடுத்து இதில் மேலே தூவிக்கலாம், சரிங்களா? நல்லா தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். எல்லாமே வந்து சேர்ந்து இது பண்ணுற மாதிரி. அதில் இடையில நம்ம எண்ணெயும் ஊற்றி கிண்டிக்கலாம், அப்போ தான் வந்து எண்ணெய் சத்து இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அந்த தக்காளியோட சாறு, அந்த பச்சை மிளகாவோட காரம், இது எல்லாமே வந்து படரணும். எல்லாமே பட்டாதான் நம்மளுக்கு டேஸ்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் மசாலா பொடி எல்லாமே இருக்குல்ல, மசாலா பொடி எடுத்து போட்டுக்கோங்க. சீரகம், இந்த இந்த பொடிகள்லாம் எடுத்து கரம் மசாலா பொடி இதெல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த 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 மசாலாவோட டேஸ்ட் அப்படியே எல்லாமே படும். இப்போ மிளகு சீரகம் பொடி நம்ம மூட்டைக்கெலாம் போடுவோம்ல, அதை எடுத்து அதையும் மேலே அப்படியே தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் சால்னாவை எடுத்து நம்ம சால்னா வந்து அதையும் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து சால்னாவோட டேஸ்ட் இருந்தால் தான் இது ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ வந்து சால்னாவெல்லாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம எடுத்து கொஞ்ச நேரம் அந்த தண்ணி இதெல்லாம் அந்த சால்னாவெல்லாம் கொஞ்சம் இதுவானதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ வந்து நீங்கள் போட்டுட்டீங்க, சால்னா எல்லாமே போட்டாச்சு. அது வந்து இதுவாகிக்கிட்டு இருக்கும். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சால்னாவோட இதெல்லாம் வந்து அதில் பட்டிருக்கும். லைட்டாக உப்பு கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு few minutes லேட்டதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், திறந்து பார்த்தீங்கன்னா அந்த சால்னா எல்லாமே அதில் ஊறி இருக்கும்.
A few moments later.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்கும். கடையில் உள்ள டேஸ்ட் உங்களுக்கு வந்துடும், பெர்ஃபெக்டாக வந்துடும். நீங்களும் இந்த மாதிரி ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம மறக்காமல் இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் நல்லா சந்திப்போம். Thank you.